ஜெய் குரு பாட்டி. பாட்டி சித்தரின் 108 போற்றி. அன்பின் உருவாய் போற்றிவோம். அறத்தின் நாயகியே போற்றிவோம். அகிலத்தை அறிந்தவளே போற்றிவோம். ஆண்டருளும் தேவியே போற்றிவோம். இன்பத்தை அருளும் அன்னையே போற்றிவோம். ஈடில்லா திருவருவே போற்றிவோம். உண்மையின் உணர்வே போற்றிவோம். உமாதேவி தாயே போற்றிவோம். உன்னுள் என்னை உணர்வாய் போற்றிவோம். என்னுள் நிறைந்தாய் போற்றிவோம். எனக்கினியதாயே போற்றிவோம். என்னை உணர வைத்தாய் போற்றிவோம். ஏகாந்த நாயகியே போற்றிவோம். எங்கும் ஒளியாயிருப்பவளே போற்றிவோம். ஐயம் தீர்த்தாய் போற்றிவோம். ஐந்தினில் கலந்தாய் போற்றிவோம். ஓம்கார வித்தகியே போற்றிவோம். ஓதும் மறைபொருளே போற்றிவோம். ஔஷடதமாய் திகழ்பவளே போற்றிவோம். கண்மணியே கருணையின் வடிவே போற்றிவோம். காலத்தை வென்றவளே போற்றிவோம். காரண காரணியே போற்றிவோம். காளியின் மறுவுருவே போற்றிவோம். கலக்கத்தை தீர்ப்பவளே போற்றிவோம். கண்ணசைவில் பார்ப்பவளே போற்றிவோம். காணா பெருஞ்சுடரே போற்றிவோம். காஞ்சியின் தாயவளே போற்றிவோம். கருத்துக்கு வித்தகியே போற்றிவோம். உத்தமியே பத்தினியே போற்றிவோம். ஒரு சொல்லால் நிறைந்தவளே போற்றிவோம். வேதம் உணர்ந்தவளே போற்றிவோம். வேண்டும் வரம் தருபவளே போற்றிவோம். மங்கள நாயகியே போற்றிவோம். மதிமலர் சூடியவளே போற்றிவோம். செங்கன் மாசிவ சோதரியே போற்றிவோம். தான் தோன்றி அமர்ந்தவளே போற்றிவோம். தரணியாளும் வித்தகியே போற்றிவோம். மாசிலா மாமணியே போற்றிவோம். மாணிக்க முத்தழகே போற்றிவோம். சக்தியாய் திகழ்பவளே போற்றிவோம். சரஸ்வதியின் மறுவுருவே போற்றிவோம். மாயை அறுப்பவளே போற்றிவோம். மாணிக்கச் செஞ்சுடரே போற்றிவோம். நாமத்தின் நாயகியே போற்றிவோம். நாரணனுள் கலந்தவளே போற்றிவோம். பிழை பொறுக்கும் பெருந்தகையே போற்றிவோம். பெரும்பானில் கலந்தவளே போற்றிவோம்.
செந்தூர பொட்டழகி போற்றிவோம். சிரிப்பினில் கலந்தவளே போற்றிவோம். செந்தூரம் உடையவளே போற்றிவோம். சேர்ந்து வாழ அருள்பவளே போற்றிவோம். மனத்தகத்துள் நிறைந்தவளே போற்றிவோம். மனத்தை நிறுத்தி மகிழ்பவளே போற்றிவோம். புறத்தோற்றம் புரிந்திட போற்றிவோம். அகத்தோற்றம் அறிந்திட போற்றிவோம். அறியாத பிழைகளையும் போற்றிவோம். உன்னருள் பார்வையால் தீர்ப்பவளே போற்றிவோம். மாம்பட்டு உடுத்தியே போற்றிவோம். மகிழ்ந்து நாங்கள் அழைத்தாலும் போற்றிவோம். மனங்கோணா காட்சியுமே போற்றிவோம். மாந்தருக்கு தந்திடுவாய் போற்றிவோம். மந்திரங்களும் மாயா ஜாலங்களும் போற்றிவோம். தந்திரங்களும் தவிடு பொடியாய் போற்றிவோம். தயங்காமல் காத்து நிற்கும் போற்றிவோம். தாயே உமாதேவியே போற்றிவோம். விண்ணவரும் மன்னவரும் போற்றிவோம். வியந்து போற்றிட போற்றிவோம். தன்னகத்தை தரணியில் போற்றிவோம். காளியும் துர்க்கையும் போற்றிவோம். காலனும் ஈசனும் போற்றிவோம். கலந்து நின்றாடும் போற்றிவோம். களமான மயசனத்தில் போற்றிவோம். காட்சி தரும் நாயகியே போற்றிவோம். மோகனமாயிருந்த நீயே போற்றிவோம். கருவினில் உருவினை அறிய போற்றிவோம். கருவையே ஆளுகின்ற போற்றிவோம். காளியே சூலியே போற்றிவோம். வேடிக்கை செய்கின்ற போற்றிவோம். வித்தகியே நர்த்தகியே போற்றிவோம். ஒருவரும் அருவமும் போற்றிவோம். ஓரிரண்டு இல்லை என்ன போற்றிவோம். உலகுக்கு உணர்ந்திட்ட போற்றிவோம். உண்மையின் ஒளிவடிவே போற்றிவோம். ஓர் மலையாய் திகழ்பவளே போற்றிவோம். மலர்களில் மணமாய் போற்றிவோம். மாதாவே விளங்கிடுவாய் போற்றிவோம். போற்றி உன்னை தொழுவோர்க்கு போற்றிவோம். புகழ் உடம்பை தருபவளே போற்றிவோம். பாடி உன்னை தொழுவோர்க்கு போற்றிவோம். பாவங்கள் தீர்ப்பவளே போற்றிவோம். தேடி உன்னை வருவோர்க்கு போற்றிவோம். தெய்வமாய் நிற்பவளே போற்றிவோம். நாடி உன்னை வருவோர்க்கு போற்றிவோம். நலமெல்லாம் தருபவளே போற்றிவோம். சித்தர்கள் முனிவர்கள் போற்றிவோம். செம்மொழியில் புலவர்கள் போற்றிவோம். அத்தர்கள் சித்தர்கள் போற்றிவோம். ஆண்டருளும் நாயகியே போற்றிவோம். கத்தி கதறினாலும் போற்றிவோம். கண்மூடி பூசைகளும் போற்றிவோம். கணக்கில்லா உன் பெயரை போற்றிவோம். கனவிலும் நினைவிலும் போற்றிவோம். கைத்தொழும் அன்பர்க்கு போற்றிவோம். காத்து நிற்கும் பராபரையை போற்றிவோம். பால் பழம் தேனோடு போற்றிவோம். பருகுகின்ற பானங்களும் போற்றிவோம். வேண்டிய பொருளை எல்லாம் போற்றிவோம். அன்னையே சமர்ப்பிப்போம் போற்றிவோம். அன்னையே சமர்ப்பிப்போம் போற்றிவோம். அன்னையே சமர்ப்பிப்போம் போற்றிவோம். ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.